வணக்கம். ஆச்சரியம், அற்புதம், ஆனந்தம். சிறப்பான ஒரு நிகழ்வு நம் நாட்டில் நடந்திருக்கிறது. 10 வருடங்களுக்கு முன் 8 வயதான சிறுவன் குகேஷிடம் நீ என்னவாக விரும்புகிறாய் என கேட்கிறார் செஸ்பேஸ் இந்தியா நிறுவனர் சாகர் ஷா. அதற்கு அவர் சொல்லிய பதில் என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அவர் சொன்னது உலகின் செஸ் சாம்பியனாக விரும்புகிறேன் என்றல்ல, மிக இளம் வயது செஸ் சாம்பியன் ஆகப் போகிறேன் என்றது. நன்கு கவனியுங்கள், அவர் சொன்னது உலகின் செஸ் சாம்பியனாக விரும்புகிறேன் என்றல்ல, மிக இளம் வயது செஸ் சாம்பியன் ஆகப் போகிறேன் என்றதுதான். இதற்கு பெயர்தான் தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையோடு இன்று வெற்றி பெற்றார் குகேஷ். சொல்லிய சொல்லை இன்று தன்னம்பிக்கையுடன் உழைத்து வெற்றி பெற்றிருக்கிறார் செஸ் சாம்பியன் குகேஷ். தன்னம்பிக்கையோடு முயலும் ஒவ்வொரு உழைப்பும் வெற்றியை தரும் என்பதற்கு இவர் மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறார். இன்னும் இன்னும் நிறைய சாம்பியன்கள் உருவாக வேண்டும், நம் நாட்டிற்கு பெருமை தேடித்தர வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உதவித்தொகையாக வெற்றி பெற்ற குகேஷுக்கு வெற்றி பரிசாக 5 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நெஞ்சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்த வண்ணம் இருக்கிறார். பலதரப்பட்ட அரசியல் மக்களும் பிரமுகர்களும் மக்களும் குகேஷை வாழ்த்திய வண்ணம் இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
The 18-year-old becomes the 18th world chess champion. How invincible! Oh my God.
Now he's smiling. Let's go.